அனைவருக்கும் மாலை வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பொழுதில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Tamilkalvi தொடர்ச்சியாக பிஜிடிஆர்பி தொடர்பான பல்வேறு முன்னெடுப்புகளை நாம் செஞ்சுட்டு வரோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு பெரிய கூகுள் மீட் நம்ம ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கூகுள் மீட்டுடைய லைவ் வந்து நமக்கு யூடியூப்பில் அப்லோட் ஆகும். ஸோ அதிலேயே நம்ம நேரடியாக என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கொள்ளலாம். ஸோ ரைட், இன்றைய டிஸ்கஷனுக்கு நம்ம நேரடியாக போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக நம்ம தொடர்ந்து Tamilkalvi சார்பாக previous year question papers, education, psychology, G K question பேப்பர்ஸை நம்ம டிஸ்கஷன் பண்ணிட்டு தான் வரோம். ஸோ அப்போ நமக்கு எல்லாருக்கும் ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது, இந்த கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து கேட்குறாங்க, ஸோ எந்த புத்தகத்துலேருந்து கேட்கப்படுது, எப்படி கேட்டாலும் என்னால் அட்டன் பண்ண முடியல சார், நான் மெட்டீரியல் வச்சுருக்கேன், ஸோ நல்லா படிக்கிறேன், சிலர் நான் வந்து எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, ஸோ அட்டன் பண்ண முடியல, ஸோ அதனால் நம்ம செலெக்ஷன் ஆகாமல் போகிறது கூட ஒரு வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம Tamilkalvi சார்பாக ஸோ கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து கேட்கப்படுது அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோஸ்லேயே நம்ம போட்டிருந்தோம். குறிப்பாக எஸ்கே மங்கள், சந்தானம், நாகராஜன் புத்தகத்துலேருந்து வினாக்கள் கேட்கப்படுது, இதெல்லாம் ரொம்ப டாப் புக்ஸ் அப்படின்னு நம்ம எவிடன்ஸோடு நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம இன்னொரு எவிடன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோஸில் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா என்சிஆர்டி புக்ஸ். ஸோ இதுக்கும் பிஜிடிஆர்பி எஜுகேஷனுக்கும் என்ன சார் தொடர்பு அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்போ நமக்கு எப்படி வந்து ஸ்டேட் போர்டில் நமக்கு physics, chemistry, botany, commerce, economics அப்படிலாம் ஒரு சப்ஜெக்ட் இருக்கோ, அதே மாதிரி சிபிஎஸ்சியில் லெவன்த்து டுவெல்த்தில் சைக்காலஜி அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. இது எத்தனை நண்பர்களுக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் நம்ம கட்டாயம் தெரிஞ்சு வச்சுன்னு இருக்கணும். இப்போ எப்படி நமக்கு ஒரு ஃபிசிக்ஸ்னு ஒரு பாடம் இருக்கோ, அதே மாதிரி சிபிஎஸ்சியில் சைக்காலஜி அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அதுக்கு புத்தகத்தை என்சிஆர்டி தான் வெளியிடுறாங்க. ஸோ அப்போ அந்த புத்தகத்தையும் நம்ம என்ன பண்ணணும், படிச்சிருக்கணும். பிஜிடிஆர்பிக்கு நம்ம ரெடி ஆகிட்டு இருக்கோம்னா, ஸோ நம்ம படிக்கக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் புக் இல்லாமல் என்சிஆர்டி உடைய புக்ஸையும் நம்ம படிச்சிருந்தா அதுலேருந்து நிறைய வினாக்கள் வருது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி எஸ்கே மங்கள், ஸோ சந்தானம் ரொம்ப முக்கியமான புத்தகம் அப்படின்னு நம்ம பரிந்துரை செய்கிறோமோ, அதே மாதிரி என்சிஆர்டியால் வெளியிடப்படக்கூடிய இந்த சைக்காலஜி புக்ஸும் ரொம்ப முக்கியம்ன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஷன் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல் கொஷின்ஸ் என்ன அப்படின்னா, the primary mental abilities is given by, அதை தான் நம்ம அடிப்படை உளத்திறன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை அவங்க தெளிவாக தமிழில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொடக்க மன செயல்பாடுகளின் கோட்பாட்டினை வழங்கியவர் Thurstone, Guilford, Albert Binet, Adler. Primary mental abilities அப்படிங்கிற அந்த தீரியை சொன்னது யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும், தர்ஸ்டன் தான். ஏன்னா தர்ஸ்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குழு காரணி கோட்பாட்டை முன்னிலைப்படுத்தினார். ஸோ நுண்ணறிவு என்பது ஒற்றை காரணியோ இரட்டை காரணியாலோ ஆனது இல்லை, அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணியிருந்தார், சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து பல்வேறு குழுக்கினால், சாரி, பல்வேறு குழுவினால் ஆனது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அதுதான் ஸோ அதுக்கான correct answer. Primary mental abilities அப்படிங்கிற தியரியை சொன்னது தர்ஸ்டன் தான். P M A equal to seven அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ ஏ தான் கரெக்ட் ஆன்சர். ஸோ அப்போ இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ்சி டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சைக்காலஜிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சைக்காலஜி புக்ஸில் பேஜ் நம்பர் ஆறில் பார்த்தீங்கன்னா இதை நம்ம பார்க்கலாம். ஸோ கீழே தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ லூயிஸ் தர்ஸ்டன் அவர் தான் வந்து பிரைமரி மென்டல் எபிலிட்டிஸ், அதாவது பார்த்தோன்னா தொடக்க நிலை மன உளத்திறன்கள் அப்படிங்கிற கோட்பாட்டை கூறியவர் அப்படிங்கிறது தெளிவாக அந்த பேஜஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த வினா, நுண்ணறிவு ஈவு யாரால் உருவாக்கப்பட்டது? அதாவது intelligence quotient was developed by. So I Q அப்படிங்கிறத யார் வந்து டெவலப் பண்ணதுன்னு கேட்குறாங்க. William Stern, Lewis Terman, Stanford Binet, Wechsler. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஐக்யூ அப்படிங்கிற அந்த கான்செப்ட், அந்த ஃபார்முலாவை உருவாக்கியவர் வில்லியம் ஸ்டோன் அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ ஐக்யூ அப்படிங்கிறது மன வயது பை கால வயது பெருக்கல் நூறு அப்படிங்கிற அந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் நம்ம ஒரு மனிதனுடைய நுண்ணறிவை அளவிடலாம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். இந்த கேள்வியும் ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் சைக்காலஜி புக்ஸ்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதில் பேஜ் நம்பர் பத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான விடை தெளிவாக இருக்குது. ஸோ அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ வில்லியம் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ஜெர்மன் நாட்டு உளவியலாளர் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ் குவாஷியன்ட் ஐக்யூ அப்படிங்கிற அந்த கான்செப்டை முன்னிலைப்படுத்தினார். ஸோ அந்த ஃபார்முலாவையும் அவர் தான் சொன்னார். அதாவது I Q is equal to M A by C A into hundred அப்படிங்கிறத கீழே தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்த வினா போகிறதுக்கு முன்னாடி நம்ம Tamilkalvi சார்பாக நம்ம உளவியல் கல்வியியல் தொடர்பான பல்வேறு முன்னெடுப்புகளை நம்ம எடுத்துகிட்டு தான் வரோம். தொடர்ச்சியாக நம்ம ஆன்லைன் பேட்சஸை வந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். சனி ஞாயிறில் வகுப்புகள் அப்படிங்கிறது தெரியும். ஒரு நான்கு பேட்ச் நம்ம முடிச்சிட்டோம். அஞ்சாவது பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா வர ஜனவரி நான்காம் தேதி முதல் தொடங்குது. ஸோ அன்னைக்கு கல்வியியல் உளவியல் தொடர்பான ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் எல்லாருமே கலந்துக்கலாம். இலவச மாதிரி வகுப்பு தான். ஸோ ஏழு மணிக்கு அந்த வகுப்பு தொடங்குது. ஸோ ஆறு ஐம்பதுலேருந்து அதனுடைய இணைப்பு கூகுள் மீட்டில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட சேரக்கூடிய ஆசிரியர்களுக்கு என்ன செய்ய போகிறோம்னா, எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகேவில் ஆன்லைன் வகுப்புகள் நம்ம நடத்த போகிறோம். ஸோ நாற்பது உடனடி தேர்வுகள், இருபத்தி அஞ்சு வார தேர்வுகள், திருப்புதல், முழு மாதிரி தேர்வுகள் அப்படின்னு நிறைய நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்ம கிட்ட கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த எஸ்கே மங்கள், ஸோ சவுகான், ஸோ Santhanam, Nagarajan, ஸோ சிபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி புக்ஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி தான் தெளிவான மெட்டீரியல்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய ஆசிரியர்கள் மெட்டீரியல்ஸ் மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ மெட்டீரியல்ஸ் நம்ம தனியாக கொடுக்கறது கிடையாது. ஏன்னா மெட்டீரியல்ஸு நீங்கள் நிறைய வச்சுருக்கீங்க. ஸோ இவ்வளோ நாளாக நம்ம மெட்டீரியல்ஸ் வச்சு என்ன பண்ண முடியலையோ அதுதான் தொடர்ச்சியாக நடக்கும்.
ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கைடன்ஸோடு இந்த எஜுகேஷனை நீங்கள் படித்தா மட்டும்தான் இதில் அதிகமான மதிப்பெண்கள் எடுக்க முடியும். அது தமிழ் கல்வியில் தான் அப்படின்னு கிடையாது. ஸோ எங்கே வேணாலும் ஒரு கைடன்ஸை நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் அதில் வெற்றி பெற முடியும். ஸோ அதனால் எங்கே வேணாலும் படிங்க. ஸோ நம்மளும் சிறப்பான ஒரு வகுப்புகளை தரத்தால் ஸோ நம்மக்கிட்ட விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் நாலாம் தேதி இலவச ஃப்ரீ டெமோ கிளாஸில் நீங்கள் கலந்துக்கலாம். ஓகே, ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக நுண்ணறிவு தேர்வுகள் எந்த பிரெஞ்சு உளவியாளர் கருத்துக்களின் அடிப்படையில் நடைபெறுகிறது? இப்போ இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டு வந்து எந்த பிரெஞ்சு நாட்டுடைய உளவியல் அறிஞர்களுடைய கருத்தை அடிப்படையாக கொண்டு நடக்குதுன்னு கேட்குறாங்க. Albert Binet, Jung, Erikson, Cattell. நமக்கெல்லாம் தெரியும், நுண்ணறிவை அளவிடுவதற்கு இதுக்கு முன்னாடி பல்வேறு வழிமுறைகளை கையாண்டாங்க. அது எதுவும் அறிவியலை அடிப்படையாக கொண்டது அல்ல. அறிவியலை அடிப்படையாக வச்சு முதல் முறையில் ஒரு நுண்ணறிவு சோதனையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொன்னால் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஆல்பர்ட் பினேட் அப்படிங்கிற அந்த அறிஞர் தான். ஸோ அப்போ இதற்கான விடை ஆல்பர்ட் பினேட் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வினா வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சைக்காலஜி புக்ஸில் பேஜ் நம்பர் பத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆல்பர்ட் ஃபீனேவும் ஸோ அவருடைய சீடர் தியோடர் சைமனும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக என்ன பண்ணாங்க, கான்டாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெளிவாக அசஸ்மெண்ட் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் நமக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து வினா பார்த்தீங்கன்னா இது வந்து பிஜி இங்கிலீஷில் மேஜருக்கு கேட்கப்பட்ட வினா. Hedberg Rice test is a standardised test for assessing அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹெர்பர்ட் ரைஸுடைய சோதனையை வச்சுக்கிட்டு நம்ம எதை அளவீடு செய்யலாம்? ஆப்டிடியூடியா, ஆட்டிடியூடியா, இன்ட்ரெஸ்டா, இன்டெலிஜென்ஸா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஹெர்பர்ட் ரைஸ் டெஸ்ட்டை வச்சுக்கிட்டு நம்ம நுண்ணறிவை தான் என்ன பண்ண முடியும், அளவிட முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இது வந்து எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னா சிபிஎஸ்சி டுவெல்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸ்லேருந்து தான் கேட்கப்பட்டிருக்கு. பேஜ் நம்பர் பதினஞ்சில் இதுக்கான ஆன்சர் இருக்குது. ஸோ அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சிஹெச் ரைஸ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ ஃபீனேவுடைய சோதனைகளை உருது மற்றும் பஞ்சாபியில் என்ன பண்ணுறாரு, மாடிஃபை பண்ணி வெளியிடுறாரு. ஸோ அப்போ ரைஸுடைய சோதனைகள் எதை தொடர்புடையது, நுண்ணறிவோடு தொடர்புடையது. ஏன்னா ஆல்பர்ட் ஃபீனேவுடைய சோதனைகளை தான் அவர் பஞ்சாபிலையும் உருதுலையும் மாடிஃபை பண்ணி வெளியிட்டு இருக்கிறதால நுண்ணறிவை அளவிடுவதற்கு தான் இது என்ன பண்ணுது, பயன்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு அடுத்த வினா, நுண்ணறிவு திறன் என்பது பிரச்சனைகளை எண்ணுவது, டு கவுண்ட் ப்ராப்ளம்ஸா, டு சால்வ் ப்ராப்ளம்ஸா, பிரச்சனைகளை தீர்ப்பதா, வேகமாக ஓடுவதா, வேகமாக நடப்பதான்னு கேட்டிருக்காங்க. ஸோ நுண்ணறிவு என்பது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணும் திறனை தான் நம்ம நுண்ணறிவுனே சொல்கிறோம்.
ஓகேங்களா? ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி தான் நுண்ணறிவு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ பி தான் அதற்கான கரெக்ட் ஆன்சர். ஸோ இது வந்து எந்த புத்தகத்தில் இருக்குன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சைக்காலஜி புக்ஸில் பேஜ் நம்பர் பதிமூணில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிஃப்டட் ஸ்டூடெண்ட், கிஃப்டட் ஸ்டூடெண்ட்னா என்ன? ஐக்யூ அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாணவர்களை தான் நம்ம கிஃப்டட் சில்ட்ரன்ஸ் நம்ம சொல்கிறோம். அந்த சில்ட்ரன்ஸுக்கு என்னென்ன கேரக்டரைஸ்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அட்வான்ஸ்டு லாஜிக்கல் திங்கிங் இருக்கும், கொஷினிங் கேரக்டர்ஸ் இருக்கும், ப்ராப்ளம் சால்விங் பிஹேவியர்ஸ் இருக்குன்றது அவங்க பண்புகளில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ அதிகமாக நுண்ணறிவு உடைய கிஃப்டட் ஸ்டூடெண்ட்டுக்கு தான் இந்த ப்ராப்ளம் சால்விங் பிஹேவியர்ஸ் இருக்குன்றது நமக்கு தெளிவாக இருக்குது. ஸோ அப்போ இந்த பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம எதை அப்ளிகேபிள் பண்ணுறோம்? நுண்ணறிவு என்பது பிரச்சனையை தீர்க்கும் திறனோடு தொடர்புடையது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு அடுத்த வினா பார்த்தீங்கன்னா ஆளுமையிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. கேட்டல் ஆளுமை இன்வென்ட்ரி டேஷ் இன்வென்ட்ரி எனப்படுது. ஸோ கேட்டல் பதினாறு ஆளுமை காரணியா, கேட்டல் பதினைந்து ஆளுமை காரணியா, இல்லை கேத்தல் பதினேழு ஆளுமை காரணியா, அல்லது கல்வி செயல்திறன் காட்டியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ கேட்டலுடைய ஆளுமை இன்வென்ட்ரியை சிக்ஸ்டீன் பிஎஃப்னு சுருக்கமாக சொல்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சனாலிட்டி ஃபேக்டர், அதை தான் நம்ம கேட்டலுடைய இன்வென்ட்ரி நம்ம சொல்கிறோம். அதாவது கேட்டல் என்ன சொல்கிறாருன்னா ஆளுமையை கட்டமைக்கக்கூடிய பதினாறு காரணிகளை அவர் பட்டியலிட்டார். அந்த பதினாறு காரணிகளை தான் சுருக்கமாக சிக்ஸ்டீன் பிஎஃப்னு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு காரணியும் ரெண்டு முனை இருக்கும். ஒரு முனை ரொம்ப ஷார்ப்பாக கூர்மையாக இருக்கும், இன்னொரு முனை கூர்மை இல்லாமல் மழுங்கி இருக்கும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். ஸோ அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது ஆன்சர் வந்து ஏ தான், கேத்தல் பதினாறு ஆளுமை காரணி அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேள்வி சிபிஎஸ்சி சைக்காலஜி புக்ஸு, அதுவும் டுவெல்த்து புக்கில் பேஜ் நம்பர் தேர்ட்டி டூவில் நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். ஸோ ஹெட்டிங்ஸே கொடுத்துருக்கான், கேட்டல் பர்சனாலிட்டி ஃபேக்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பர்சனாலிட்டி ஃபேக்டர்ஸை தான் தெளிவாக சொ கீழே சொல்லியிருக்கான் பாரு, sixteen personality questionnaires, sixteen P F அப்படின்னு சொல்கிறாங்க. For the assessment of personality, ஒரு மனிதனுடைய ஆளுமையை அளவீடு செய்வதற்கு பதினாறு காரணிகளை கேட்டல் வெளியிட்டார்னு ரொம்ப தெளிவாக அதில் கொடுத்துருக்கு. ஸோ இதுதான் கரெக்ட் ஆன்சர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் குழந்தை தன் தந்தையின் மேல் பொறாமை கொள்ளும் உணர்வானது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நம்ம ஏற்கனவே சொன்னோம், மூணுலேருந்து ஐந்து வயது குழந்தைகளுக்கு ரெண்டு சிக்கல் ஏற்படும். ஒன்று ஒடிப்பஸ் சிக்கல், இன்னொன்று எலக்ட்ரா சிக்கல். ஒடிப்பஸ் சிக்கல் ஆண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது, எலக்ட்ரா சிக்கல் என்பது பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடியது. ஸோ ஒடிப்பஸ் சிக்கல்னா என்ன அப்படின்னா, எப்பயுமே ஆண் குழந்தைகள் தன்னுடைய அம்மாவை நேசிப்பாங்க, தந்தையை எதிரியாக பார்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ பையனுக்கு ரொம்ப அம்மா தான் பிடிக்கும், இப்போ அப்பாவா அதுக்கு அடுத்து தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த சிக்கலை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஒடிப்பஸ் சிக்கல்னு நம்ம சொல்கிறோம்.
ஸோ அது அப்படியே ஆப்போசிட்டாக பெண்களுக்கு இருக்கும். பெண்கள் எப்பவுமே அப்பாவை நேசிப்பாங்க, அம்மாவை எதிரியாக பார்ப்பாங்க. அதுக்கு பேர் தான் எலக்ட்ரா சிக்கல். ஸோ இங்கே கேட்டிருக்கிறது ஆண் குழந்தைக்கானது. ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் ஏ, ஒடிபஸ் சிக்கல். ஸோ இந்த கொஷின்ஸும் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் சைக்காலஜி புக்ஸில் இருந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி சிக்ஸில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன அந்த ரெண்டு காம்ப்ளெக்ஸுமே கொடுத்துருக்கான். So Oedipus complex and Electra complex. Electra காம்ப்ளெக்ஸ்ன்றது கீழே கொடுத்துருக்கான் பாருங்க. For girls the Oedipus complex அப்படின்னு தெளிவாக கொடுத்துருக்கான். ஓகேவா? அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸை எலக்ட்ரா காம்ப்ளெக்ஸ்ன்னு நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்த வினா, முதல் உளவியல் ஆய்வகம் யாரால் உருவாக்கப்பட்டுச்சு? J P Watson, William James, William Wundt, Sigmund Freud. So நமக்கெல்லாம் தெரியும், முதல் முதலில் வந்து பார்த்தீங்கன்னா உளவியலுக்காக ஆய்வகத்தை உருவாக்கியவர் வில்லியம் வூண்ட். ஸோ அதனால தான் வில்லியம் வூண்டை நம்ம உளவியலினுடைய தந்தை என்று நம்ம என்ன பண்ணுறோம், அழைக்கிறோம். ஸோ அவர் எங்கே உருவாக்குனாருன்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டு சைக்காலஜி புக்ஸில் பேஜ் நம்பர் ஒன்பதில் இருக்குது. ஸோ அதாவது தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வில்லியம் வூண்ட் ஜெர்மனியில் லிப்சிக் அப்படிங்கிற ஒரு ஊரில் முதல் உளவியல் ஆய்வகத்தை திறந்தார் அப்படின்னு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்குறான். ஓகேவா? அப்போ வில்லியம் வூண்ட் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதற்கு அடுத்த வினா பார்த்தீங்கன்னா, தன்னையே ஆய்வுக்கு உட்படுத்தி நினைவு குறித்த ஆய்வினை மேற்கொண்டவர் யார்? Sir Trevor Ross, Ebbinghaus, Robert Gagne, Woodworth. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், நினைவு மறதி அப்படின்னா நமக்கு முதல்ல யார் மைண்டுக்கு வருவாங்கன்னா எப்பின்காங்ஸ் அப்படிங்கிறவர் தான். ஏன்னா அவர் தான் அந்த மறத்தல் வளைகோட்டை உருவாக்கியவர் இல்லையா? ஆன் மெமரி அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியோடு தொடர்புடையவர். ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து எப்பின்காங்ஸ் தான். ஸோ இது வந்து லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சி சைக்காலஜி புக்கில் பேஜ் நம்பர் நூற்று மூணில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நினைவு மறதியை பற்றி ஆய்வுகளை மேற்கொண்டவர், தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறத ஈடுபடுத்தி கொண்டு ஆய்வை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா ஹெர்மான் எப்பிங்காங்ஸ் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் வந்து அடுத்தவங்களை வச்சு கூட அந்த சோதனையை செய்யலை. ஸோ தன்னை சோதனைக்கு உட்படுத்தி கொண்டு தான் இந்த சோதனையை அவர் மேற்கொண்டார். அதுக்கடுத்து மனிதநேய உளவியலின் முன்னோடி என கருதப்படுபவர் யார்? Bandura, Julian Rotter, Michael Ashton, Maslow. இப்போ நமக்கெல்லாம் தெரியும், ஸோ ஒரு மூன்று உளவியலாளர்கள் மனிதநேய உளவியலாளர்கள் என்று நம்ம அழைக்கிறோம். Abraham Maslow, Carl Rogers, Holmes, இவங்க எல்லாமே மனிதநேய உளவியல் அறிஞர்கள் என்று தான் அழைக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னா இந்த உலகத்தில் மனிதனை விட மிகப்பெரிய ஒன்று எதுவும் இல்லை, மனிதன் தான் மிகவும் பிரதானமானவன் அப்படின்னு அவங்க முன்னிலைப்படுத்துனாங்க. ஸோ அதனால தான் இவர்களை நம்ம என்னென்னு அழைக்கிறோம், மனிதநேய உளவியலாளர்கள் என்று நம்ம அழைக்கிறோம். ஸோ அந்த வகையில் கரெக்ட் ஆன்சர் டி, மாஸ்லோ தான்.
ஸோ இது லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சி புக்ஸில் பேஜ் நம்பர் ஒன்பதில் இருக்குது. ஸோ அந்த கிளாசரி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க, அதை தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. So humanistic psychologist Abraham Maslow publishes motivation and personality. ஊக்கம் மற்றும் ஆளுமை அப்படிங்கிற அந்த நூலை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மனிதநேய உளவியலாளர் அபிரகாம் மாஸ்லோன்னு அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் மாஸ்லோ தான். அதுக்கு அடுத்த விடை பார்த்தீங்கன்னா self actualisation was originated by, சுய மேன்மையாக்க கோட்பாட்டினை கொண்டு வந்தவர் யார்? பியாஜே, கிரெட்ஸ்மர், மாஸ்லோ, ஆஸ்வெல்டு. இப்போ மாஸ்லோவினுடைய தேவை படிநிலை கோட்பாடு இருக்கும். அதில் ஏழு படிநிலைகள் இருக்கும். அதில் ஏழாவது படிநிலை எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுய மேன்மையாக்குதல், தன்னிறைவு அடைதல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதை தான் கேட்குறாங்க. ஸோ மாஸ்லோவுடைய தேவை படிநிலை கோட்பாட்டை செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் என்றும் என்ன பண்ணலாம், அழைக்கலாம். ஸோ ஏன்னா அது ஏழாவது படிநிலையாக இருக்கிறதால. ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா மாஸ்லோ தான். ஓகேங்களா? ஸோ இது லெவன்த்து ஸ்டாண்டர்டு சிபிஎஸ்சி புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா which is popularly known as the theory of self actualisation கொடுத்துருக்காங்க. அதாவது மாஸ்லோவுடைய ஹைரார்கி ஆஃப் நீட்ஸை தெளிவாக சொல்கிறாங்க. ஸோ அந்த படத்தோடு அது என்ன பண்ணியிருக்காங்க, அது நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த வினா பார்த்தீங்கன்னா அதே மாஸ்லோவுடைய அந்த தேவை படிநிலை கோட்பாடு அதோடு தொடர்புடையது தான். ஸோ அவருடைய தேவை படிநிலை கோட்பாடுகளை ஏழு இருக்குன்றது நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் அவர் ஐந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பார். அந்த ஐந்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற்காலத்தில் ஏழாக மாற்றி அமைக்கப்பட்டுச்சு. ஸோ அவர் சொன்ன அந்த ஐந்து தேவைகளை என்ன பண்ணியிருக்காங்க, ஷஃபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனுடைய ஆர்டர் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டரை வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மூன்று நான்கு ஒன்று இரண்டு ஐந்து அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? முதல்ல ஒரு மனிதனுக்கு உடல் சார்ந்த தேவைகள் தான் முக்கியம். அதுக்கடுத்து பாதுகாப்பு தேவைகள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அன்பு உரிமை தேவைகள், அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தன்மதிப்பு தேவைகள், கடைசியாக தான் எது தேவை, மேன்மையாக்க தேவைகள், செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் நீட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டரை நமக்கு மாற்றி கொடுக்குறாங்க. இதை மாதிரி நிறைய ஆட படிநிலை இருக்குது. அந்த படிநிலைகளை நம்ம வரிசையாக படிச்சிருக்கணும். ஏன்னா இதை மாதிரி நமக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்து கூட வரிசைப்படுத்த சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் சைக்காலஜி புக்ஸில் பேஜ் நம்பர் நூற்றி முப்பத்தி ஒன்றில் தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி கொஷின்ஸும் அதே பேஜஸ் தான், இந்த கொஷின்ஸும் அதே பேஜஸ் தான் கேட்டிருக்காங்க.
ஓகே, அதுக்கடுத்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, உணர்ச்சி என்ற சொல் எமோவிர் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்படுகிறது. இதன் பொருள் டேஷ். ஸோ உணர்ச்சி, அதை ஆங்கிலத்தில் எமோஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த எமோஷன் அப்படிங்கிற அந்த லத்தீன் சொல்லிற்கு என்ன பொருள் அப்படின்னா கிளறி விடுதல் என்று பொருள். ஓகேங்களா? ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் ஏ அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேள்வி சிபிஎஸ்சி சைக்காலஜி புக்ஸில் லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்ஸில் நூற்றி இருபத்தி ஏழாவது பேஜஸில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. The term motivation is derived from Latin word movere அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த மோவிர் அப்படிங்கிறதுக்கு கிளறி விடுதல் என்று பொருள். ஓகே, அதுக்கடுத்து பிஜிடிஆர்பி இங்கிலீஷ் மேஜருக்கு கேட்ட questions. In Spearman's two factor theory S refers to அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஸ்பியர்மேன் இரட்டை காரணி கோட்பாட்டை கூறியவர் ஸ்பியர்மேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நுண்ணறிவு இரண்டு காரணியால் ஆனது அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஒன்று பொது காரணி ஜென்ரல் ஃபேக்டர், அது சுருக்கமாக ஜின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பு காரணி ஸ்பெஷல் ஃபேக்டர், அது சுருக்கமாக எஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஸ்பியர்மேனுடைய இந்த இரட்டை காரணி கோட்பாட்டில் எஸ் வந்து எதை இன்டிமேட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக் எபிலிட்டி அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஓகே, இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்டு சைக்காலஜி புக்ஸிலேருந்து பேஜ் நம்பர் ஆறுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க நமக்கு கேட்டிருக்காங்க. அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சார்லஸ் ஸ்பியர்மேன் தான் டூ ஃபேக்டர் தியரியை ப்ரொஃபோஸ் பண்ணார். ஒன்று ஜி ஃபேக்டர், இன்னொன்று எஸ் ஃபேக்டர். அதில் தான் எஸ் ஃபேக்டர்னா என்னன்றது தெளிவாக கொடுத்துருக்கான். ஸ்பெசிஃபிக் ஃபேக்டர்ஸ், அதுதான் எஸ் ஃபேக்டர்ஸ்னு அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆறாவது பேஜஸில் நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, அதுக்கடுத்த கொஷின், சேமிப்பு மற்றும் பரிமாற்ற மாதிரி டேஷால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது storage and transfer model has been suggest by அப்படின்னு நம்ம கேட்டிருக்காங்க. இது வந்து நினைவு மறதியோடு தொடர்புடையது தான் சேமிப்பு மற்றும் பரிமாற்ற மாதிரி. இதை கூறியவர் அட்கின்சன் மற்றும் ஷிஃப்ரீனா, லெவின் மற்றும் ஸ்ட்ராவுடா, செர்மார்க் மற்றும் கிரைக்கா, கிரைக் மற்றும் லோகாடா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சேமிப்பு மற்றும் பரிமாற்ற மாதிரியை நமக்கு முன்மொழிந்தவர் யார் அப்படின்னா அட்கின்சன் மற்றும் ஷிஃப்ரின். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நினைவு எப்படி வந்து பார்த்திங்கன்னா short term memory long term மெமரியாக கன்வெர்ட் ஆகுதுன்றதை அவங்க அந்த மாதிரி மூலம் என்ன பண்ணியிருப்பாங்க, விளக்கியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெல்த்து ஸ்டாண்டர்டு அந்த சிபிஎஸ்சி புக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, சாரி லெவன்த்து ஸ்டாண்டர்ட் சிபிஎஸ்சி புக்கிலேருந்து நமக்கு கூறப்பட்டிருக்கு. பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஏழுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை நமக்கு கேட்டிருக்காங்க. அட்கின்சன் ஷிஃப்ரின் உடைய அந்த மாடலை தான் நம்ம இந்த ஸ்டேஜ் மாடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்றது நமக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு.
So okay. இப்போ இதோட இந்த பதினைந்து வினாக்கள் நம்ம எந்தெந்த புத்தகங்கள்லேருந்து கேட்கப்பட்டிருக்குன்றது நம்ம ஒரு தெளிவாக நம்ம உணர்ந்திருக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி S K Mangal books, so Chauhan books, so அதுக்கடுத்து டாக்டர் சந்தானம் அவர்கள் புக்ஸு, Nagarajan books நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம், நம்ம சொல்லியிருக்கோம். கூடுதலாக என்சிஆர்டி வெளியிடக்கூடிய இந்த சிபிஎஸ்சி சைக்காலஜி புக்ஸையும் நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே படித்தா தான் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸுக்கு மேலே மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஸோ ஒரு மதிப்பெண்கள் எடுப்பதற்கு நம்ம கட்டாயம் புரிதல் தேவை. ஒரு மெட்டீரியல் வச்சுட்டு நம்ம மனப்பாடம் செஞ்சிட முடியும் அப்படிங்கிறது அது கொஞ்சம் சற்று இயலாத ஒரு விஷயந்தான். சில கான்செப்டுக்கு அது ஓகே ஆகலாம். ஸோ அதனால் ஒருத்தருடைய தெளிவான கைடன்ஸோடு நம்ம ஸோ நம்ம படித்து அதில் மதிப்பெண்கள் பெறுவது தான் கரெக்டாக இருக்கும். தொடர்ந்து கடினமாக உழையுங்கள். ஸோ உங்களுக்கான மதிப்பெண்கள், உங்களுக்கான வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் வெற்றியில் என்றும் நாங்கள் துணை நிற்போம். ஸோ என்றும் உங்கள் வெற்றி பாதையில் Tamilkalvi இருக்கும். நன்றி, வணக்கம்.